அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு நாளை முதல் தமிழகம் முழுவதும் அதிரடியான மாற்றம் பேருந்து பயணிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் சம்ளியும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க சரி வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஜூலை பதினெட்டு பத்தொம்போதாம் தேதிகளில் ஆயிரத்தி ஐம்பத்தைந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில் சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை திருச்சி கும்பகோணம் மதுரை திருநெல்வேலி நாகர்கோயில் கன்னியாகுமரி தூத்துக்குடி கோயம்புத்தூர் சேலம் ஈரோடு திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு ஜூலை பதினெட்டாம் தேதி முன்னூற்றி ஐம்பத்தைந்து பேருந்துகளும் ஜூலை ஆம் தேதி முன்னூற்றி ஐம்பது பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது அதேபோல சென்னை கோயமேட்டிலிருந்து திருவண்ணாமலை நாகை வேளாங்கண்ணி ஓசூர் பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு ஜூலை பதினெட்டாம் தேதி ஐம்பத்தைந்து பேருந்துகளும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி ஐம்பத்தைந்து பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்து இயக்க திட்டமிடப்பட்டு உள்ளது மற்றும் பெங்களூரு திருப்பூர் ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் இருநூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டு உள்ளது அதேபோல சென்னை மாதவரத்திலிருந்து ஜூலை பதினெட்டாம் தேதி மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் இருபது பேருந்துகளும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது மேலும் அன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டு உள்ளது தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு டிஎன்எஸ்டிசி டாட் இன் மற்றும் மொபைல் ஆப் மூலமாக முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் இச்சிறப்பு பேருந்து இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது